இனிய வணக்கம், மகிழ்ச்சி பெருகட்டும். நூல் காஞ்சியின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. தோழர்களே, நாம இன்னைக்கு கேட்க போற செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு மன்னன் தானம் கேட்டு வந்தவங்களுக்கு தலையவே பரிசா கொடுத்திருக்கார். அப்படி ஒரு மன்னனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம தமிழ்நாட்டுல தான் அந்த மன்னன் வாழ்ந்திருக்காரு. அந்த மன்னன் வந்து தலையவே தானமா கொடுக்கிற அளவுக்கு மனசு எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அவருடைய ஈகை தன்மை எந்த அளவுக்கு எல்லாம் இருக்குங்கன்னு நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற செய்திகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மன்னர் வந்து பாத்தீங்கன்னா, இவர் இன்றைய நம்ம தலைப்பு ஈகைன்னு வச்சிருக்கிறோம். இது பொதுவாக நம்ம எல்லாருமே ஈகை செய்யக்கூடிய அந்த குணம் நமக்கு எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். இந்த மன்னரை பற்றி சிறுபாணாற்று படையில இப்படிதான் எழுத ஆரம்பிக்கிறாங்க. எப்படி எழுதுறாங்க பாருங்க. நறுவி உறைக்கும் நாக நெடுவழி சிறுவி முல்லைக்கு பெருந்தேர் நல்கிய, அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அவர்களை தான் பாக்குறோம். நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், முல்லைக்கு தேர் கொடுத்தார் தேர் கொடுத்தாருன்னு சொல்லி. அது எந்த நூல்ல எழுதி இருக்குதுன்னா சிறுபாணாற்றுப்படை நூல்ல தான் எழுதியிருக்கு. இவரு தன்னுடைய இந்த காட்சி எப்படி அமைச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய மனைவியோட அப்படியே அவருடைய நாட்டுக்குள்ள நகர்வலம் போறாருங்க. ஒரு தேர்நிலவு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு சுற்றுலா போகும் பொழுது ஒரு இடத்துல தேரை நிறுத்திட்டு போறார். அந்த தேரை நிறுத்திட்டு அவர் மனைவியோட போயிட்டு அப்படியே திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அந்த தேர்ல முல்லை கொடி சுத்தி இருக்குது. அந்த முல்லை கொடி சுத்தி இருக்கிறத பார்த்துட்டு அவர் என்ன பண்ணிருக்கலாம், அந்த முல்லை கொடியை எடுத்து, ஏன்னா அது காடு தானே, மலைக்காடு, இந்த மலைக்காட்டுல அந்த கொடியை தூக்கி வேற பக்கம் போட்டாலும் வளரத்தான் போகுது. அவருடைய தேர்ல சுழன்று இருக்குது சக்கரத்துல. ஆனா அவர் பாருங்க, அந்த தேரையே அந்த முல்லை கொடிக்காக கொடுக்கிறாருன்னா அந்த நாட்டினுடைய வளமையை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்மளும் ஒரு கார் வாங்குறோம் அல்லது ஒரு பைக் வாங்குறோம், ஏதோ ஒண்ணு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பொருள் மேல எவ்வளவு பற்றோடு இருக்கிறோம். இங்க இவர் பற்றே இல்லாமல் இருக்கிறாருங்கிற, அதாவது தங்கிட்டிருந்து அந்த தேரை கொடுத்தாலும் கூட இன்னொரு தேரை உருவாக்கும் ஆற்றல், வாங்கும் ஆற்றல், பொருளாதாரத்திலும் சரி எங்க நாடு நல்லா இருக்கு அப்படின்னு அவர் இதை எடுத்து காட்டுறதுதான் இந்த இடமே. அதை வச்சுதான் அவர் முல்லைக்கு என்ன கொடுக்குறாருங்க, தேரையே கொடுத்துட்டாரு. முல்லைக்கு தேர் கொடுக்கும் பொழுது இந்த நறுவின்னு சொன்ன பாத்தீங்கன்னா அது ஒரு மலரை குறிக்குங்க. இந்த மலர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல அந்த மலர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோக்கா எங்கேயும் கண்டுபிடிக்க முடியலன்னு தான் ஆய்வுகள் சொல்லுது. நாக மரத்தில் வரக்கூடியது ஒரு மலருங்க. அந்த மலர் வந்து அவ்வளவு மணமாக இருக்குமா. அந்த மலையை சுற்றிலும் அவ்வளவு மனம் வீசக்கூடிய மரங்கள் நிறைய இருந்திருக்குது அப்படின்னு அவரை அறிமுகப்படுத்துறார். அந்த புலவர் அவர்கள், புலவர் நத்தனார் அவர்கள் அறிமுகப்படுத்துறார் சிறுபாணாற்றுப்பாடியில. அடுத்த செய்தியை சொல்றாரு பாருங்க. பிறங்கு வெள்ளருவி வீழும் சாரல் அப்படிங்கிறார். அவருடைய மலை எப்படி இருக்குங்களாமா? அந்த பிறங்குனாங்க வளமைன்னு ஒரு பொருள் இருக்குது, அமைப்பதுன்னு ஒரு பொருள் இருக்குது. அந்த மலை, ஏன்னா இப்ப உங்களுக்கு மலை காடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா நீர் தங்காது, அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். மேலிருந்து வரக்கூடிய நீர் உங்களுக்கு எப்படி தங்கும்? தங்காது, ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மழை நீர் வெள்ளி போல் சாரல் அப்படி தெரிக்குதுங்களாம். வெள்ளியின் சாரல் போல் அந்த மலை முழுவதும் வைத்திருக்கிறார் இந்த மன்னன். பரம்பின் கோமான், இங்கதான் அந்த மன்னனுடைய பேரை குறிப்பிடுகிறார். அந்த நாட்டை ஆட்சி செய்யும் மன்னன் யாருன்னா பரம்பின் கோமான் பாரியும் கருங்கு மணி என்று சொல்கிறாருங்க. இந்த தமிழ்ல ஒரு சொல்லுக்கு அழகான பொருள் விளக்கம் தர்றதுன்னு இருக்கு பாருங்க, அதுவே ஒரு தனி அழகுங்க. இந்த கருங்கு மணி அப்படின்னா நமக்கெல்லாம் என்ன கருப்பா இருக்கிற மணியான்னு ஒரு கேள்வி வரலாம். ஆனா அது அப்படி பொருள் கிடையாதுங்க. இது எப்படி ஒரு பொருள்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒருத்தருக்கு ஈகை செய்யும் பொழுது தானமாக எதை கொடுத்தாலுமே தன் மனதுக்குள்ள இப்படி சிந்திச்சுதான் கொடுப்பாங்க. எப்படின்னா, அறம் உயர வேண்டும், பண்பு வளர வேண்டும், குணம் போற்ற வேண்டும், இந்த மாதிரி சிந்தனையோடு அவர் தானம் கொடுப்பாராம். சிந்திச்சு பாருங்களேன், நம்ம தானம் கொடுக்கும் பொழுது இது மாதிரி சிந்திச்சு தானம் கொடுக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அதாவது நம் மனதில் நல்லதை சிந்தித்து பிறருக்கு உதவ வேண்டும் சொல்லுவாங்க இல்லையா? என்ன நல்லது? இந்த மாதிரி செயல்கள் தான் நல்லது. சிந்திக்கணுங்க இந்த மாதிரி. அதான் கரங்கு மணி என்றால் சுழற்சி என்று பொருள். சுழற்சி, மணி ஒளி, அதாவது மணினா ஒளி வீசுவது என்று பொருள். இவர் தன்னுடைய செயலை எப்படி செய்வாராம்? ஒவ்வொரு நாளும் சுழற்சியாகவே செய்து கொண்டு தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே வருவாருங்களாம். அதான் கரங்கு மணி என்று குறிப்பிடுகிறார். இவர் இப்படியெல்லாம் ஈகை செய்வதனாலேயே இவருக்கு ஒரு சோதனை வந்துருச்சு. என்ன சோதனைனாங்க, நான் முதல்லயே வீடியோ தொடங்கும் போதே சொன்னேன், தலையவே தானமா கொடுத்தவர் அப்படின்னு. அது எப்படி கொடுத்தாருன்னு அவருடைய மகள்களே எழுதுறாங்க பாருங்க. அது புறநானூற்றுல அந்த பாடல் இருக்குது. பாரியின் மகள்கள் எழுதியது. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொள்ளார் அப்படின்னு எழுதுறாங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்னாங்க, வானத்துல தெரியும் வெள்ளி நிலவு, இந்த வெண் போன்ற இருக்கக்கூடிய அந்த நிலவு இன்னைக்கு தெரியுது.
திங்கள்னா மாதங்க, அற்றை திங்கள்னா போன மாதம். போன மாதத்துல இந்த நிலவு நாங்க பார்க்கும் பொழுது எங்க அந்த நிலவை எங்க இருந்து பார்த்தோமாமா? எங்கள் நாட்டிலிருந்து எங்கள் அப்பாவோட அந்த நிலவின் அழகை நாங்க ரசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாங்க வேறொரு இடத்துல இருக்கிறோம், அதே நிலவு வானத்துல வருது. அது இற்றை திங்கள் அப்படிம்பாங்க. இற்றை திங்கள். இன்னைக்கு நாங்க அதே நிலவு வானத்துல வந்திருக்குது. 30 நாள் கணிச்சு வச்சுக்கோங்களேன், ஒரு திங்களுங்கிறது 30 நாள். அந்த வெண்ணிலவை நாங்க வானத்துல பார்க்கும்போது எங்க நாடும் எங்க கிட்ட இல்ல, இன்னைக்கு எங்க அப்பாவும் உயிரோட இல்ல. இசை பாடிட்டு வந்து அவங்க வேந்தர்களின் சேர்ந்த படை வீரர்கள் இங்க வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து இந்த தலைய வந்து தானமாக கொடை கொடுத்தத சில பேர் சூழ்ச்சின்னு சொல்றாங்க. மூவேந்தர்கள் சூழ்ச்சி செஞ்சுதான் பாரிய கொன்னுட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா நம்ம அதை அப்படி பார்க்க கூடாதுங்க. ஏன்னா சூழ்ச்சி செஞ்சு அந்த பாரி மன்னனை கொல்லல. இவங்க பாரி மன்னனுடைய நாட்டுல போய் தான் பாடுறாங்க. பாரி மன்னன் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன பரிசு வேணும்னு கேட்கும் பொழுது உன் தலையை பரிசாக கொடுன்னு தான் அந்த பாடியவர்கள் கேட்கிறாங்க. அப்ப இங்க நம்ம எப்படி அதை பார்க்கணும்னா, சூழ்ச்சின்னு பார்க்கறதுக்கு பதிலாக வந்து கேட்டவர்களுக்கு நான் கொடுக்கறேன்னு சொன்னதை நான் கொடுத்துருவேன். அந்த மனசு தாங்க, நீ கேட்டதை நான் கொடுத்துட்டேன். இப்ப நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, கொடுக்கறங்கிற அந்த மனசு அவருக்கு இருக்கிறனாலதான் அவரு பிறருக்கு பொருளா இருந்தாலும் சரி அல்லது தன்னுடைய உயிராக இருந்தாலும் கொடுக்கும் ஒரே சமநிலையில் இருந்திருக்கிறார் என்பதுதான் இதனுடைய பொருள். அப்ப இதை நம்ம சூழ்ச்சின்னு பார்ப்பதை விட, ஏன் நான் சொல்ல வரேன்னா, மகாபாரதத்துல கிருஷ்ணன் மாறு வேடமிட்டு கர்ணங்கிட்ட தானமாக கேட்பது நாம் அறம் என்று பேசுகிறோம். அதை சரி என்றும் பேசும் நாம் தமிழ்நாட்டை சேர்ந்த நமது அருகாமையிலே இருக்கும் ஒரு மன்னன் இசைக்காக அவர்கள் கேட்டதை கொடுத்ததற்காக எப்படி வந்திருக்கார் பாருங்க ஒரு மன்னன். அப்படி வாழ்ந்த நம் மன்னரினுடைய வழிகாட்டுதல் நாமும் வாழ வேண்டும் என்பதை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்படிதான் அதை பார்க்கணும். அப்படிதான் அந்த பெண்கள் சொல்றாங்க. எப்படின்னா இசை பாடி சொல்றாங்க பாருங்க. இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவில் வென்று ஏறி முரசின், அதாவது வென்று ஏறி முரசின் ஒளி, முரசின் வேந்தர். நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா வேந்தர்கள்னு, அதான் அந்த மூவேந்தர்கள், பாண்டியர், சேரர், சோழர். குன்றும் கொன்றார், எம் குன்றும் கொன்றார்கள். அதாவது எங்க நாட்டையும் எங்க கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க, எங்க அப்பா கிட்ட அந்த தலையும் உயிரா கேட்டு வாங்கி பரிசா கேட்டு நாடு, என் தந்தையினுடைய தலை எல்லாம் வாங்கிட்டாங்க.
யாம் எந்தையும் இலமே. எந்தையும்னா தந்தை. இன்னைக்கு எங்க அப்பா எங்க கூட இல்ல, ஆனா அந்த நிலவு மட்டும் வானத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாரியின் மகள்கள் மிக அழகாக சொல்கிறார்கள். இந்த செய்யுள் முழுசா நான் முதல்ல இருந்து படிச்சு காட்டுறேன் பாருங்க. அது புறநானூறுல இருக்கு. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொள்ளார், இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவில் வென்று ஏறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார், யாம் எந்தையும் இலமே. ஆக ஒரு மன்னன், நாம் தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு மன்னன், இவர் கடை எழு வள்ளல்களில் வந்த ஒரு சிறந்த மன்னர். நாம் இவரை பற்றியெல்லாம் கேட்பது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, நாமும் ஈகை குணத்தோடு நல்ல வர வேண்டும், பிறருக்கு உதவி செய்யும் மனம் நமக்கும் பெருக வேண்டும், பிறருக்காக அறம் என்றால் என்னவென்று நாம் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். இதுதான் நாங்கள் இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். எங்களோட செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய பொன்னான கருத்துக்களை எங்களுக்கு கொடுங்க. எங்க வீடியோவை ஷேரும் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.